Jallikattu Jallikattu.
மாட்டை கொண்டாங்க. தற்சமயம் களமிறக்க வேண்டிய காலை மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கன்னிமார்பட்டி பாலகிருஷ்ணன் நினைவாக சின்னத்தம்பி அவர்களது காலை. அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் பாண்டிகோவில் ஒத்தவீடு அப்பு பிரான்ஸ் கிளப் நண்பர்கள். தற்சமயம் களமிறக்க வேண்டிய மாட்டிற்கு மாலை மரியாதை செய்து சிறப்பிப்பதற்காக திண்டுக்கல் மாவட்டத்தினுடைய சேவல்கட்டினுடைய பிதாமகன் உயர்தரன் காமராஜ் அவர்களையும் தமிழ்நாடு வடமாடு நலசங்கத்தினுடைய மாநில துணைத் தலைவர் திருப்பவனம்பூரை சேர்ந்த பாரத் ராஜா அவர்களையும் உயர்தரன் வாத்தியார் அவர்களையும் வடமாடு நலசங்கத்தினுடைய மதுரை மாவட்டத்தினுடைய செயலாளர் உயர்தரன் ராபின் அவர்களையும் மாலை மரியாதை செய்து சிறப்பிக்குமாறு அன்போடு அழைக்கின்றோம். அந்த காலையை கொஞ்சம் விரைவாக கொண்டு வாங்கண்ணே. கன்னிமார்பட்டி மேலூர் நகர் நாகராஜ் மாட்டினுடைய உரிமையாளர் அவர்களுக்கு மீனாட்சி பிராய்லர் சார்பாக, லட்சுமி பிராய்லர் சார்பாக ஒரு ஃபேன் வழங்கி சிறப்பிக்கிறார்கள். தற்சமயம்
அந்த காலை அடக்குவதற்கு மதுரை மாவட்டம் ஒத்தவீடு ஏஎப்சி நண்பர்கள் தற்சமயம் களமிறக்கப்பட்டுள்ள மாட்டிற்கு மாலை மரியாதை செய்து சிறப்பிப்பதற்கு திண்டுக்கல் மாவட்டத்தினுடைய சேவல்கட்டினுடைய கதாநாயகன் திரு காமராஜ் அவர்களும், தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்துடைய மாநில துணைத் தலைவர் திரு பாரத் ராஜா அவர்களும், மதுரை மாவட்டத்துடைய செயலாளர் திரு ராபின் அவர்களும், மதுரை மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் ஆசிரியர் அவர்களும் மாலை மரியாதை செய்து சிறப்பிக்குமாறு விழா கமிட்டியாளர் சார்பாக அன்போடு அழைக்கப்படுகிறார். விழா கமிட்டியாளர் சார்பாக அன்போடு அழைக்கப்படுகிறார். அப்போ அவருங்க பந்தய மாட்டினுடைய உரிமையாளர் கதிரேசன் அவருங்க மாட்டா.
இந்த மாபெரும் வடமாடு திருவிழாவிற்கு அழைப்புதல் ஏற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற மட்டப்பாறையை சேர்ந்த திரு விஜய் அவர்களை விழா கமிட்டியின் சார்பாக வருக வருக என்று அழைக்கப்படுகிறார்கள். தற்சமயம் களம் இறக்கப்பட்டுள்ள காலை வெள்ளலூர் நாட்டைச் சேர்ந்த கன்னிமார்பட்டியை சேர்ந்த பாலகிருஷ்ணன் நினைவாக சின்னத்தம்பி அவரது காலை. அந்த காலை அடக்குவதற்கு மதுரை மாவட்டம் மதுரை மாவட்டம் பாண்டிகோயில். ஆமா, தற்சமயம் களமிறக்கப்பட்டுள்ள காலை வெள்ளலூர் நாடு கன்னிமார்பட்டியை சேர்ந்த சின்னத்தம்பி நினைவாக பாலகிருஷ்ணன் அவரது காலை. அந்த காலை அடக்கிய திருவும் என்ற ஒரே நோக்கத்தோடு மதுரை மாவட்டம் இந்த மாபெரும் வடமாடு திருவிழாவிற்கு அழைப்புதலை ஏற்று சிறப்பு அழைப்பாளராக வருகை சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற ஜல்லிக்கட்டு பேரவையினுடைய மாநில தலைவர் டாக்டர் பி ஆர் ராசசேகர் அவர்களை விழா கமிட்டியாளர்கள் சார்பாக வருக வருக என்று அன்போடு அழைக்கப்படுகிறார். இந்த மாபெரும் வடமாடு திருவிழாவிற்கு சிறப்பு அழைப்பாளராக வருகை சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற ஜல்லிக்கட்டு பேரவையினுடைய மாநில தலைவர் டாக்டர் பி ராசசேகர் அவர்களையும் பொதுச் செயலாளர் திரு மேலமான நாராயணன் அவர்களையும் வருக வருக என்று அன்போடு அழைக்கப்படுகிறார். இந்த மாபெரும் வடமாடு திருவிழாவிற்கு அழைப்புதல் ஏற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற ஜல்லிக்கட்டு பேரவையினுடைய மாநில தலைவர் டாக்டர் பி ஆர் ராசசேகரன் அவர்களையும் ஜல்லிக்கட்டு பேரவையினுடைய மாநில பொதுச் செயலாளர் திரு மேலமான நாராயணன் அவர்களையும் அழைப்புகள் ஏற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற ஜல்லிக்கட்டு பேரவையினுடைய ஒரு டாக்டர் ராசசேகர் அவரது புதல்வர் திரு சாமி அவர்களையும் வருக வருக என்று அன்போடு அழைக்கப்படுகிறார். இந்த மாபெரும் வடமாடு திருவிழாவானது தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்தினுடைய விதிமுறைகளுக்கு உட்பட்டு மிக சிறப்பான முறையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழாவிற்கு சிறப்பு அழைப்பாளராக வருகின்ற சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற ஜல்லிக்கட்டு பேரவையினுடைய மாநில தலைவர் தொழில் அதிபர் டாக்டர் பி ஆர் ராசசேகரன் அவர்களையும் பொதுச் செயலாளர் திரு மேலமாகடன் நாராயணன் அவர்களையும் ஜல்லிக்கட்டு பேரவையினுடைய மாநில தலைவர் அவரது புதல்வர் திரு சாமி அவர்களையும் மற்றும் அவர்களுடன் வருகை சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற அத்தனை நல்ல உள்ளங்களையும் விழா கமிட்டியாளர் சார்பாக வருக வருக என்போடு அழைக்கப்படுகிறார்கள். தற்சமயம் மிக சிறப்பான முறையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழாவிலே வெள்ளலூர் நாடு கன்னிமார்பட்டியைச் சேர்ந்த சின்னத்தம்பி நினைவாக பாலகிருஷ்ணன் அவரது காலை. அந்த காலை எப்படியும் பிடித்து பரிசுத்து கொண்டே தரும் என்று ஒரே நோக்கத்தோடு மதுரை மாவட்டம் பாண்டிகோயில் ஒத்த வீடு அப்புபுரன் வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இதற்கு அடுத்தபடியாக களங்காண காத்துக் கொண்டிருக்கின்ற காலை இந்த மாபெரும் வடமாடு திருவிழாவிற்கு சிறப்பு அழைப்பாளராக ஒருமித்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற ஜல்லிக்கட்டு பேரவையுடைய மாநில தலைவர் டாக்டர் பி ஆர் ராஜசேகரன் அவர்களுக்கு விழா கமிட்டியாளர் சார்பாக மலர் மாலை சூட்டி மரியாதை செய்யப்படுகிறது. மேலும் அவர்களுடன் வருகை சிறப்பித்த பொதுச் செயலாளர் மேலமான நாராயணன் அவர்களுக்கு மலர் மாலை சூட்டி பொன்னாடை அணிவிக்கப்படுகிறது. மேலும் அவர்களுடன் வருகை சிறப்பித்த பி ஆர் அவரது புதல்வர் உயர் திரு டாக்டர் ராஜசேகரன் அவரது புதல்வர் திரு சாமி அவர்களுக்கு விழா கமிட்டியாளர் சார்பாக பொன்னாடை பற்றி குறைப்படுகிறது. இதற்கு அடுத்தபடியாக களம் காண காத்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் சொக்கலிங்கபுரத்தைச் சேர்ந்த பி வி எஸ் பஞ்சாங்கம் சேகர் அவரது காலையை வாடிவாசல் அருகில் கொண்டு வருமாறு என்போடு அழைக்கப்படுகிறார்கள். அந்த காலை அடக்குவதற்கு மதுரை மாவட்டம் அலங்கை எஸ் டி எஸ் டி டொம்மு சுந்தர் குழு வீரர்கள் தாங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு என்போடு அழைக்கப்படுகிறார்கள். தமிழகத்தினுடைய விளையாட்டுத்துறையினுடைய அமைச்சரும் மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சருமாகிய திரு உதயநிதி ஸ்டாலின் அவருடைய பிறந்த நாள் விழாவை முன்னிட்டு மிக சிறப்பான முறையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழா அலங்காநல்லூர் ஒன்றிய திராவிட முன்னேற்ற கழகம் மற்றும் கே டி பாப் பாய்ஸ் நண்பர்கள் மல்லாத்து பிரதர் சார்பாக மிக சிறப்பான முறையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழாவினுடைய ஒன்பதாவது சுற்று நிகழ்ச்சியிலே எட்டாவது சுற்று நிகழ்ச்சியிலே மாடு களமிறக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டன. எட்டாவது சுற்று நிகழ்ச்சியிலே தற்சமயம் களம் கண்டுள்ள காலை வெள்ளலூர் நாடு கன்னிமார்பட்டியை சேர்ந்த எட்டாவது சுற்று நிகழ்ச்சியிலே தற்சமயம் கன்னிமார்பட்டி, அதனைத் தொடர்ந்து ஒன்பதாவது சுற்று நிகழ்ச்சியிலே வெள்ளலூர் நாடு சிடிஎன் திருப்பதி தேவர் அவரது காலை. அந்த காலை அடக்குவதற்கு வீரபாண்டியை சேர்ந்த நவநீதன் சேர்வை குழு வீரர்கள். அதனைத் தொடர்ந்து சொக்கலிங்கபுரம் பி வி எஸ் பஞ்சாங்கம் சேகர் அவரது காலை. அந்த காலை அடக்குவதற்கு அலங்கை எஸ் டி டொம்மு சுந்தர் குழு வீரர்கள் தாங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு என்போடு அழைக்கப்படுகிறார்கள். பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளிலே கலந்து கொண்டு தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஜல்லிக்கட்டு பேரவையினுடைய மாநில தலைவர் டாக்டர் பி ஆர் ராஜசேகர் அவர்கள் சார்பாக இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசு ஒன்றல்ல இரண்டு ஆயிரத்தி ஒன்று வழங்கி சிறப்பிக்கப்படுகிறது. மேலும் விழா கமிட்டியாளர் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல பத்தாயிரத்தி ஒன்று. வீரர்களுக்கு அன்பான வேண்டுகோள், மாட வால்ல ஒரு ஆள் தான் இருக்கணும், ரெண்டு பேரும் இருக்கக்கூடாது, டைவ் அடிக்கக்கூடாது, மாட்டை அடிக்கக்கூடாது, இண்டிவிஜுவலா உட்கார்ந்து பிடிக்கக்கூடாது. தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்தினுடைய விதிமுறைகளுக்கு உட்பட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழா. இதற்கு அடுத்தபடியாக களம் காண காத்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு சிடிஆர் திருப்பதி தேவர் அவரது காலை. அந்த காலை அடக்குவதற்கு மதுரை மாவட்ட வீரபாண்டியை சேர்ந்த நவநீதன் சேர்வை குழு வீரர்கள். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஜல்லிக்கட்டு பேரவையினுடைய மாநில தலைவர் டாக்டர் பி ஆர் ராஜசேகரன் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஆயிரத்தி ஒரு ரூபாய் வழங்கி சிறப்பிக்க உள்ளார். சிறப்பு பரிசுகளை விழா கமிட்டி வழங்கும் பரிசுத்தை ஒன்றல்ல இரண்டல்ல பத்தாயிரத்தி ஒன்றை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாட்டைச் சேர்ந்த கன்னிமார்பட்டியைச் சேர்ந்த சின்னத்தம்பி நினைவாக பாலகிருஷ்ணன் அவரது காலை.
அழைப்பதனை ஏற்று வருகை புரிந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற ஒத்தக்கடையை சேர்ந்த உயர்திரு காட்டுராஜா அவர்களை வருக வருக என அன்போடு வரவேற்கின்றார். அழைப்பதனை ஏற்று வருகை புரிந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற ஒத்தக்கடையை சேர்ந்த உயர்திரு காட்டுராஜா அவர்களை வருக வருக என அன்போடு வரவேற்கின்றார்.
மதுரை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி சென்று கொண்டிருக்கின்ற மதுரை மாவட்டம் பாண்டி கோயில் ஒத்த வீடை சேர்ந்த அப்புபுரம் வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே கடுமையான போராட்டத்திலே பரிசுத்தை பெறுவதற்கு மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? தமிழகத்தினுடைய துணை முதலமைச்சர் மாண்புமிகு விளையாட்டுத்துறையினுடைய அமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவருடைய பிறந்த நாள் விழாவை முன்னிட்டு மிக சீரும் சிறப்போடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழாவுடைய எட்டாவது சுற்று நிகழ்ச்சியிலே தற்சமயம் களம் கொண்டுள்ள காலை வெள்ளலூர் நாட்டைச் சேர்ந்த கன்னிமார்பட்டியைச் சேர்ந்த சின்னத்தம்பி நினைவாக பாலகிருஷ்ணன் அவரது காலை. அந்த காலை எப்படியும் பிடித்து பல்வேறு மாவட்டங்களில் கலந்து கொண்டு பரிசுகளையும் சிறப்பு பரிசுகளையும் தட்டி சென்ற மதுரை மாவட்டம் பாண்டி கோயில் ஒத்தவிட அப்புபுரம் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, கடுமையான போராட்டத்திலே பரிசுத்தை வெல்ல போவது காளையா காளையர்களா? இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஜல்லிக்கட்டு பேரவையினுடைய மாநில தலைவர் டாக்டர் பி ஆர் ராஜசேகரன் அவர்கள் சார்பாக இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசு ஒன்றல்ல இரண்டல்ல ஆயிரத்தி ஒன்று வழங்கி சிறப்பிக்க உள்ளார். விழா கமிட்டியாளர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல பத்தாயிரத்தி ஒன்று வழங்கி சிறப்பிக்க உள்ளார். எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகளையும் பரிசு தொகைகளையும் பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா, மதுரை மாவட்டம் பாண்டி கோயில் கருப்பாயூரணி ஒத்த வீடை சேர்ந்த அப்பு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். இதனைத் தொடர்ந்து களம் காண வேண்டிய காளை வெள்ளலூர் நாடு சிடிஎன் திருப்பதி தேவர் அவரது காளையை வாடிவாசல் அருகில் கொண்டு வருமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். அந்த காளை அடக்குவதற்கு மதுரை மாவட்டம் வீரபாண்டியை சேர்ந்த நவநீதன் சேர்வை குழு வீரர்கள் தங்களை தரப்பட்டுக் கொள்ளுமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். இதற்கு அடுத்து அதற்கு அடுத்தபடியாக பத்தாவது சுற்று நிகழ்ச்சியிலே மதுரை மாவட்டம்
இது ஒன்பது பொருள்
பத்தாவது சுற்று நிகழ்ச்சி
ஒன்பது சொல்லியாச்சு.
பத்தாவது சுற்று நிகழ்ச்சி மாடு களமிறக்கப்பட்டு பத்து நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டன. வீரர்களே, மாடு களமிறக்கப்பட்டு பத்து நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டன என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்பட்டுக் கொள்கிறோம். பரிசு தொகை பெறுவதற்கு காளையா காளையர்களா? சிவகங்கை மாவட்ட வெள்ளலூர் நாடு கன்னிமார்பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா? மதுரை மாவட்டம் பாண்டிகோயில் ஒத்த வீடு அப்புப்புரன் வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? பரிசு தொகை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஜல்லிக்கட்டு பேரவையினுடைய மாநில தலைவர் டாக்டர் பி ஆர் ராஜசேகரன் அவர்கள் சார்பாக இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசு ஒன்றல்ல இரண்டல்ல ஆயிரத்தி ஒன்று வழங்கி சிறப்பிக்க உள்ளார். விழா கமிட்டியாளர் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல பத்தாயிரத்தி ஒன்று வழங்கி சிறப்பிக்க உள்ளார். சிறப்பு பரிசுகளையும் பரிசு தொகைகளையும் பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாட்டைச் சேர்ந்த கன்னிமார்பட்டியை சேர்ந்த சின்ன தம்பி நினைவாக பாலகிருஷ்ணன் அவரது காலை கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது. அந்த காலை எப்படி பிடித்து மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடுவோம் என்று ஒரே நோக்கத்தோடு வடமாடு என்றாலே அன்று முதல் இன்று வரை தனக்கென்று தனி சிறப்பு பெற்ற மதுரை மாவட்டம் பாண்டிகோயில் ஒத்தவீடு அப்புபுரம் வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள்.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் அரிட்டாபட்டி வடமாடு புகழ் காட்டுராஜா அவர்கள் சார்பாக மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசு காட்டுராஜா தினேஷ் அவர்கள் சார்பாக இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசு ஒன்றல்ல இரண்டல்ல ஆயிரத்தி ஒன்று வழங்கி சிறப்பிக்க உள்ளார்கள். ஜல்லிக்கட்டு பேரவையினுடைய மாநில தலைவர் டாக்டர் பி ஆர் ராஜசேகர் அவர்கள் சார்பாக ஆயிரத்தி ஒன்று, விழா கமிட்டியாளர் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல பத்தாயிரத்தி ஒன்று. அத்தனை பரிசுகளையும் பெறுவதற்கு மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, வெள்ளலூர் நாடு கன்னிமார் பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா, மதுரை மாவட்டம் பாண்டி கோயில் ஒத்த வீடுக்கு பெருமை சேர்த்திடவா, அப்புபுரம் வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, கன்னிமார்பட்டியை சேர்ந்த சின்னத்தம்பி நினைவாக பாலகிருஷ்ணன் அவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா. தமிழகத்தினுடைய விளையாட்டுத்துறையினுடைய அமைச்சரும் மாண்புமிகு துணை முதலமைச்சருமாகிய இளைஞர்களுடைய எழுச்சி நாயகன் திரு உதயநிதி ஸ்டாலின் அவருடைய பிறந்த நாள் விழாவை முன்னிட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழாவிலே தற்சமயம் மிக சிறப்பான முறையிலே விளையாடி கொண்டிருக்கின்ற காலை வெள்ளலூர் நாடு கன்னிமார்பட்டியை சேர்ந்த சின்ன தம்பி நினைவாக பாலகிருஷ்ணன் அவரது காலை. உள்ளபடியே மைக் செட்டுக்காரர் சூப்பர்னே. எங்கள் சார்பாக உங்களுக்கு மனமார்ந்த நன்றி கலந்த வணக்கம். சேபி ஆடியோ நிறுவனத்தாருக்கு மனமார்ந்த நன்றி கலந்த வணக்கத்தை தெரியப்படுத்திக் கொள்கிறோம். பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளிலே கலந்து கொண்டு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி சென்று கொண்டிருக்கின்ற மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, வெள்ளலூர் நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா, பாண்டி கோயில் ஒத்த வீடுக்கு பெருமை சேர்த்திடவா, கன்னிமார் பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா, ஏஎப்சி நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா. காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். பரிசுத்தை வெல்ல போவது காளையா காளையர்களா, சிவகங்கை மாவட்டமா மதுரை மாவட்டமா, சிறப்பு மிக்க காளையா துடிப்பு மிக்க வீரர்களா? இந்த மாபெரும் வடமாடு திருவிழாவிற்கு அழைப்பு ஏற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற முன்னாள் வடமாட்டினுடைய மாடுபிடி வீரரும் முன்னாள் மாடுபிடி வீரரும் இந்நாள் பந்தய மாட்டினுடைய சாரதியுமாகிய அவனியாபுரம் திரு எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார் அவர்கள் சாரதியுமாகிய கோட்டையூரை சேர்ந்த கணேசன் அவர்களை விழா கமிட்டியாளர் சார்பாக வருக வருக என்று போடு அழைக்கப்படுகிறார்.
வலசை பொன்னலையம்மன் மாட்டினுடைய சாரதி கோட்டையூரை சேர்ந்த கணேசன் அவர்களை விழா கமிட்டியாளர் சார்பாக வருக வருக என்போடு அழைக்கப்படுகிறார். வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்தே நிமிடங்கள். அலங்கை பொன்னலையம்மன் மாட்டினுடைய சாரதியும் அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார் மாட்டினுடைய சாரதியுமாகிய கோட்டையூர் கணேசன் அவர்களை விழா கமிட்டியாளர் சார்பாக காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, எங்க பாத்துறோம்? அப்புபுரம் வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? அப்புபுரம் வீரர்கள் காளையா காளை வீரர்கள் வெற்றி பெற்றதாக இப்படி மாட்ட விட்டு ஐயா ஐயா பச்சை சட்டை அவர் யாரு? அட வெளியே போய்.